கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். அல்லேலூயா. இந்த வசனத்தில் நம்ம கொடுக்கிற ஆறுதலான வார்த்தைகள், பயப்படாதே. சாத்தானுடைய ஆயுதம் பயம். பயத்தை காட்டி சாகடிக்கிறான். நம்முடைய ஆண்டவர் பயத்தை நீக்கும்படி இந்த பூமிக்கு வந்தார். அவர் தான் சொல்ல, நீ பயப்படாத, காரணம் நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். அடுத்து சொல்றாரு, திகையாதே. ஏன் திகை கூடாதான்? நான் உன் தேவன். பாருங்க, உரிமை பாராட்டுறார் பாருங்க, நான் உன் தேவன், பயப்படாத, நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாது, நான் உன் தேவன். அது மாத்திரம் இல்ல, மேற்கொண்டு சொல்றாரு, நான் உன்னை என்ன பண்ணுவேன், பலப்படுத்தி. பலவீனமான நேரங்களை நம்ம பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். பவுல் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு, நமக்கு பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அடுத்து உனக்கு சகாயம் பண்ணுவேன். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே. Lord is my helper. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார் சொன்னது போல கர்த்தர் என் சகாயராக இருக்கிறார், சகாயம் பண்ணுகிறவர். அது மாத்திரம் இல்லை, கடைசியாக சொல்றாரு, என் நீதியின் வலக்கத்தால் உன்னை தாங்குவேன். சொந்த பந்தங்கள்லாம் சொல்லுவாங்க, நான் உன்னை தாங்குறேன், உன் பிள்ளைகளை தாங்குறேன், உன் குடும்பத்தை தாங்குறேன் சொல்லுவாங்க. ஒரு மாதம் ரெண்டு மாதம் தாங்குவாங்க. அடுத்தது கேட்டால் சாரி, எங்களால் முடியாது, முடியலன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை, நம்முடைய வாழ்நாள் பரியந்தம் நம்மை தாங்குகிற தேவனாயிருக்கிறார். அவர்தான் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதி வழக்கத்தை உன்னை தாங்குவேன். ஆகவே அவர் எப்படிப்பட்டவர் சொன்னால், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், அவருடைய வார்த்தைகள் மாறாதவைகள். ஆகவே அவரை சார்ந்து அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து வாழும்போது கர்த்தர் நிச்சயமாய் இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில பலி. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகள் நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நம்முடைய அடிச்சூட்டில் வாழ நடக்க உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.